என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ மனமுருகி கேட்ட வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க இந்த கருப்பன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். அப்பன் தருவதை பெறாமல் செல்வாயானால் அதன் பிறகு நடக்கவிருக்கின்ற எதற்கும் நான் பொறுப்பாக முடியாது என்பதனையும் உனக்கு இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். கருப்பன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் வெற்றியினை கொடுத்து விடுவது கிடையாது. அவரவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கான வெற்றியினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகள் பலவற்றை சரியாக தங்களினுடைய வாழ்க்கையில் செய்திருக்க வேண்டும். தன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல விஷயங்களினால் அவர்கள் தன் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை அடைந்திருக்க வேண்டும். யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்திருக்க கூடாது. யார் வாழ்க்கையையும் எந்த வகையிலும் பாதித்திருக்க கூடாது. யாருடைய கண்ணீருக்கும் இவர்கள் காரணமாக இருந்திருக்க கூடாது. இப்படி ஒவ்வொருவரும் அவரவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களில் சரியான கவனத்தோடு நல்லபடியாக எல்லாவற்றையும் செய்து கொண்டு இருப்பார்களேயானால் நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு இந்த கருப்பன் நான் பொறுப்பாவேன். அப்படி இவர்கள் செய்த இத்தனை நல்ல விஷயங்களினால் இன்று இந்த கருப்பன் இவர்கள் வாழ்க்கையில் நன்மையை தர காத்து கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்த காத்து கொண்டிருக்கின்றேன். எவ்வளவுதான் நீ கஷ்டங்களை அனுபவிக்க முடியும், எவ்வளவுதான் நீ சோதனைகளை தாங்கிக் கொள்ள முடியும், அத்தனை சோதனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நீ பெற நினைக்கும் பொழுது அந்த வெற்றியை தொட்டுவிட நிச்சயமாக இந்த கருப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு தேவை. அதுவும் சில குறிப்பிட்ட நாட்கள், சில நல்ல நாட்கள், சில சக்தி வாய்ந்த நாட்கள் என்று இருக்கும் பொழுது அந்த நாளில் இந்த கருப்பனினுடைய ஆசிகளை நீ பெற்றுவிட்டாய் என்றால் அதை விட சந்தோஷம் வாழ்க்கையில் வேறென்ன இருக்க முடியும். இன்று இந்த கருப்பன் அதைத்தான் உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அப்பனை நம்பிவிட்டாய் என்றால் அதன் பிறகு யாராலும் உன்னை இந்த வாழ்க்கையில் அசைத்து பார்க்க முடியாது. அப்பன் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன் என்றால் அதன் பிறகு எந்த சோதனைகளும் உனக்கு நிச்சயமாக கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகளையோ கடந்து வந்த என் பிள்ளைக்கு இது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயமல்ல.
எவ்வளவோ சோதனைகளை தாண்டி இந்த வாழ்க்கையில் தனக்கானதை அடைந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளைக்கு இது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயமாக தெரியவில்லை. ஏன் தெரியுமா? கருப்பன் உனக்கு தைரியத்தை கொடுத்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய மன வலிமையை நான் உனக்குள் இருந்தே உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனசாட்சியை கேட்டுப்பார், எந்த இடத்தில் எல்லாம் நீ தைரியமாக இருந்தாய் என்று. எவ்வளவோ பெரிய பிரச்சனை, எத்தனையோ பெரிய சூறாவளி இந்த வாழ்க்கையில் உன்னை புரட்டி போட நினைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக நல்லபடியாக அதிலிருந்து மீண்டு வந்தாய். அதற்கு இந்த கருப்பன் உன்னோடு இருந்ததுதான் காரணம் என்று சொன்னால் ஒரு நாளும் அதை இல்லை என்று உன்னால் மறுக்க முடியாது. அப்பன் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றேன். நீ பயப்படுகின்ற நேரங்களில் எல்லாம் உன்னை அந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு மேலும் இந்த சோதனைகளை நீ கடந்து வருவதற்கு உனக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டங்களை கடந்து நன்மைகளை பெறுவதற்கு நீ தயாராகிவிட்டாய். இத்தனைக்கு மேலும் இனியும் வாழ்க்கையில் பெரிதாக நீ கஷ்டப்பட ஒன்றும் இல்லை. ஏனென்றால் எல்லாம் கடந்து சென்று விட்டது. இனி உனக்கான வெற்றி ஒன்றே இந்த கருப்பனின் கைகளால் பெற வேண்டியது பாக்கி. அதை நான் உனக்கு இனிமேல் நிச்சயமாக கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய மனதிற்கு நல்ல தெளிவை இந்த கருப்பன் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய மனதிற்கு உரிய அத்தனை நன்மைகளையும் நான் தரப்போகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு நன்மைகளை இந்த அப்பன் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். எத்தனையோ பிரச்சனைகளை கடந்து வந்துவிட்ட என் பிள்ளை, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் தூசு போல எண்ணி தாண்டி கடந்து வந்து விடுவாய். யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்ததோ அவர்கள் உன் காலடியில் நிச்சயமாக மண்டியிடுவார்கள். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் என் பிள்ளை உனக்கு கிடைக்கும். என்ன தெரியுமா? உன்னுடைய எதிரி, உன்னுடைய துரோகியினுடைய அழிவு உன் கண் முன்னாலேயே நடக்கும். அவர்கள் செய்த பாவத்திற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பதை நீ நிச்சயமாக காண்பாய். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ இதையெல்லாம் பார்த்து பார்த்து இவர்கள் செய்த துரோகங்களை எல்லாம் கண்டு கண்டு மனம் வெந்து போய் நின்றாயல்லவா? எந்த அளவிற்கு இவர்களால் நீ வேதனையை தாங்கினாயோ, எந்த அளவிற்கு இவர்களால் இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை சுமந்தாயோ, அதை எல்லாவற்றையும் கடந்து இனி உனக்கான நன்மைகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய்.
எல்லா விதமான சூழ்ச்சிகளும் சோதனைகளும் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை விட்டு நீங்கி உனக்கான முழுமையான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்க போகின்றது. இந்த கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் தேவை கிடையாது. இந்த கருப்பன் உனக்காக நின்று கொண்டிருக்கும் பொழுது எதை பற்றிய பிரச்சனைகளும் உனக்கு இனி கிடையாது. என்ன நடந்துவிடப் போகின்றது, யாரால் என்ன நடத்திவிட முடியும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில்? உன்னை பயமுறுத்த நினைப்பார்கள். ஆனால் நீ ஒரு முறை பயப்படாமல் துணிச்சலாக எதிர்த்து நின்று பார். அதன் பிறகு உன் அருகில் வருவது என்றாலே அவர்கள் நிச்சயமாக பயந்து ஓடத்தான் செய்வார்கள். எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவிலும் இந்த வாழ்க்கையை வாழ துடிக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த அப்பன் என்னாலும் துணை நின்று கொண்டிருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு பயமும் எப்பொழுதும் தேவை கிடையாது. நான் நடத்தி கொடுப்பது உனக்கான சந்தோஷத்திற்கான அறிகுறிகள் மட்டுமே. அதை பெற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உனக்கும் இருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. அப்பன் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவோடு பெற்று கொண்டிருப்பாயானால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த அத்தனை விஷயங்களும் உன் கைகளை வந்து சேர்ந்திருக்கும். நீ ஆசைப்பட்ட அத்தனை நன்மைகளும் என்றோ உனக்கு கிடைத்திருக்கும். சில இடங்களில் நீ தடுமாறி விழுந்ததற்கான அறிகுறிகள்தான் இன்று உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த கஷ்டம். ஆனால் இவை எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உன்னுடைய மனது தெளிவடைந்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து விட வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை நோக்கி வருகின்ற பொழுது என் பிள்ளையே, அதை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்வாய். உனக்கு நான் உறுதுணையாக இருக்கின்றேன். உனக்கு இந்த கருப்பன் என்றென்றும் நல்லதை செய்கின்றேன். உனக்கான மன வலிமையை இந்த அப்பன் கொடுக்கின்றேன். உனக்கு வாழ்க்கையில் இனிமேல் கெட்டது நடக்காதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். நீ தைரியமாக உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் முன்னேற்றத்தோடு செய்து கொண்டே இரு. வேறு எந்த பிரச்சனைகளும் உனக்கு இல்லை. வேறு எந்த ஒரு விஷயமும் உன்னை எதுவும் செய்ய போவது கிடையாது. இனி உனக்கான வெற்றி என்றென்றைக்கும் உனக்கே சொந்தமானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்கும் யாருடைய வாழ்க்கையையும் அழிப்பதற்கோ யாருடைய வாழ்க்கையிலும் கெடுதல் நினைப்பதற்கோ அதிகாரம் கிடையாது. தெய்வம் கொடுத்த வாழ்க்கை தெய்வத்திற்கு மட்டுமே தண்டனை கொடுக்கவும் சந்தோஷத்தை கொடுக்கவும் உரிமை உண்டு. மற்றவர்களுக்கு நன்மைகளை நினைக்காத இந்த மனிதர்கள் யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலையும் செய்து நினைக்க முடியாது. அதையும் மீறி அவர்கள் செய்ய துணிந்தால் அது அவர்களே அவர்களுக்கு செய்கின்ற வினை என்பதனை புரிந்து கொள். இதற்கான பலன்கள் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
யாராலும் அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் தான் செய்கின்ற தவறுகளிலிருந்து தப்பித்து விட முடியாது. அப்படி ஒருவரால் தப்பிக்க முடிகிறது என்றால் நிச்சயமாக தெய்வத்தின் கைகளில் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கான வெற்றி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கான நன்மை உன்னை சேர்ந்து கொண்டிருக்கின்றது. எதற்காகவும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ எதை நினைத்தும் வருந்தாதே. எல்லாமும் இனி உனக்கே சொந்தமானதாக இருக்கும். உனக்கே நிரந்தரமானதாக இருக்கும். எப்பொழுதுமே இனி உன்னை நான் என்னுடைய அரவணைப்பில் வைத்து பார்த்து கொள்வேன். நான் என்றென்றும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கான சந்தோஷங்களை கொண்டு வந்திருக்கின்ற இந்த கருப்பனை வணங்கி இந்த வாக்கினை கேட்டிருந்தால் என் குழந்தையே, உனக்கு என்றென்றைக்கும் இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.